அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போகிறேன். ஒரு காலத்தில் ஆமைகள் எல்லாம் அரண்மனையில் செல்ல பிராணிகளாக வளர்க்கப்பட்டு வந்துச்சுங்களாம். அப்படி ஒரு ஆமை மன்னருக்கு ரொம்ப செல்லமாக இருந்துச்சாம். அந்த அரண்மனையில் ஒரு வினோதமான முரசு ஒன்று இருந்துச்சாம். அதை நாலு முறை அடித்தா தேவையான உணவும் தங்க நாணயமும் வெளிவருமா. அதுக்கு பதிலாக எட்டு முறை அடித்தா அதுலேருந்து ராட்சச மனிதர்கள்லாம் வெளில வந்து யார் அடித்தாங்களோ அவங்கள கொன்று குவிச்சிருவாங்களாம். இந்த முரசை எப்படியாவது தன்னோடதை ஆக்கிக்கணும்னு சொல்லி அந்த ஆமை ஆசைப்பட்டுச்சான். அதுக்காக ராணியை அடிக்கடி சந்திச்சு புகழ்ந்து பேசி பாராட்டிக்கிட்டே இருந்துச்சான். இதனால ராணி மயங்கி போய் உனக்கு என்ன பரிசு வேணும் கேளு அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த ஆமை எனக்கு மாய முரசு வேணும் அப்படின்னு கேட்டுச்சான். மகாராணிக்கு வேற வழியே இல்லையா. மன்னருக்கு தெரியாம அந்த மாய முரசை ஆமைக்கு பரிசா கொடுத்தாங்களாம். ஆமை அந்த முரசை பார்த்தோன்னே பேராசையில நான்கு முறை அடிக்கிறதுக்கு பதிலாக பதினாறு முறை அடிச்சுச்சான். அவ்வளவுதான். அதுலேருந்து ராட்சச மிருகங்கள்லாம் வந்து கண்ணில் படுற ஆமைங்களெல்லாம் கொன்று குவிக்க ஆரம்பிச்சதுங்களாம். இந்த ராட்சச மனிதங்க கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக வேற வழியே இல்லாமல் ஆமை தண்ணிக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிச்சான். அதுக்கப்புறம் வெளியே வரவே இல்லையாம். அன்னையிலேருந்து தான் ஆமைங்கள் எல்லாம் தண்ணீருக்குள்ளே வாழ ஆரம்பிச்சதுங்களாம். இப்போ கூட தன்னை வந்து ராட்சச மனிதர்கள் கொன்னுடுவாங்களோன்னு அப்பப்போ வெளியே வந்து பார்க்குமா. இதோட அந்த கதை முடிஞ்சிருச்சு. மனிதர்களும் இப்படி தான் பேராசையால் ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டு உயிர் தப்பிக்கிறதுக்காக பயந்து பயந்து வாழ்கிறாங்க. ஆயிரம் நல்ல விஷயம் நம்மளை சுற்றி நடந்தாலும் அதெல்லாம் யாரும் பின்பற்றுறதே இல்லை. ஆனால் ஒரே ஒரு கெட்ட விஷயம் நடந்தால் அதை ஏன் நம்ம செஞ்சு பார்க்கக்கூடாது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுறோம். நல்லதை மட்டும்தான் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு, கெட்டது தானாக ஒட்டிக்குது. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை ஐந்து மணிக்கு சந்திப்போம். நன்றி.